பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பூசணிக்காய் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மற சேனலை, Lotus queen சேனலை மறக்காமல் பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி பூசணிக்காயை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போது இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் அதே மாதிரி பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து போண்டா மிக்ஸு ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போது கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி தழை, வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி அகலமான பவுல் எடுத்துக்கலாம். இதில் பூசணிக்காயும் வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வரமிளகாய் அதையும் போட்டுக்கலாம். இந்த கடலை இந்த மிக்ஸ்டு மாவையும் போட்டுக்கலாம். மிக்ஸ்டு மாவு போட்டாலுமே நம்ம வந்து காய் இதெல்லாம் போடுறதுனால லைட்டாக சோடா போட்டுக்கலாம். தூளுப்பும் லைட்டாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்குங்க. அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம், தேவையான அளவு ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மெத்தடில் விஸ்கில் வந்து எல்லாம் உள்ளே பூந்துக்குச்சு, அதனால் கையிலேயே இது பண்ணிட்டோம். இப்போ இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக போட்டுக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. இதே மெத்தேடில் உருளைக்கிழங்குலையும் செய்யலாம், வாழைக்காயிலையும் செய்யலாம். உங்களுக்கு என்ன காய் பிடிக்குமோ அந்த காயில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் ஒருத்தரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன்னா பண்ணு கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு வந்து இன்னும் நிறையா புதுசு புதுசாக போடணுங்கிற ஒரு தாட் வரும். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, பிடிக்கலன்னா அன்லைக் போடுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. பார்க்குறீங்க, ஆனால் ஒருத்தரும் லைக் தான் போட மாட்டேங்கிறீங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா திருப்பி போட்டு இப்போ எடுத்துக்கலாம்.
எண்ணெயும் உரியாது உங்களுக்கு, ஃபுல்லாக வடிஞ்சிரும். இப்போது இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ போண்டா எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். இதே மெத்தேடில் எல்லா காயும் வச்சும் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து காய் சாப்பிடாத குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், பூசணிக்காய் போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, லைக் போட்டுருங்க. லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.